KAYALPATNAM கலரி கறி.
KAYALPATNAM கலரி கறி. இப்போ தான் இப்போ நெய் விட ஆரம்பிக்குது.
ஆஹா, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இது நீங்கள்
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பொழுது விடிஞ்சதே இந்த கலரி மனத்தோடு தான். என்ன சம்பவம்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்ல போகிற விஷயம் நிறைய பேருக்கு புதுசாகவும் இருக்கும், நிறைய பேர் ஆச்சரியப்படுற மாதிரியும் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்ச விஷயம் தான். எங்கள் ஊர் காயல்பட்டினத்தில் பாரம்பரியமான இந்த கலரி சாப்பாடு தான் கல்யாண விருந்துகளில் இருக்கும். அதுவும் டிசம்பர் மாதம் சொல்லவே வேணாம், வீடு தேடியே பார்சல் வர ஆரம்பிச்சிடும். நம்மளுமே நிறைய விருந்துக்கு போய் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ கல்யாணங்கள் இருக்கும். பட் இது கல்யாண விருந்து கிடையாது. வீட்டில் வேறு ஏதாவது விசேஷம்னா கூட இந்த மாதிரி சமைச்சு அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச மறுநாள் சொந்தங்களுக்கு வந்து வீட்டில் தேடி போய் பார்சலை கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் தான் பௌத்தின்னு சொல்லுவோம்.
இது பாரு, அந்த பாதம் விட்ட உடனே நீ அதை இது பண்ணு.
உண்மைதான் வரும்.
பாதம் விட்ட உடனே இந்த நெய்யை கக்கும்.
2 நிமிஷம் கழிச்சு பாருங்க, ஃபுல்லாக
2 நிமிஷம் அப்படி ஃபுல்லாக இருக்கும். அது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நான் தொட்டு பற்றியா உனக்கு அது இவங்க தான் நூறுதீன் பாய். நம்ம வீட்டு மாஷா அல்லாஹ் எந்த சுபகாரியங்களுக்கும் ஏன்னா சாப்பாடு ஆக்குறேன்னா இவங்க தான். ஏன்னா காக்காட மம்மி காக்காட மேனேஜ்மெண்ட்டில் அவ அப்படியே அந்த கேமரா அங்கே காட்டு. மம்மி காக்காட மேனேஜ்மெண்ட்டில் ஏன்னா விட்டு எல்லா சுபகாரியங்களையும் அல்லாஹ் இருக்கிறதுனால இவங்க தான் ஆக்குவாங்க. நல்ல பறக்கத்தான கை. ஏன்னா அல்லாஹ் தாலா அவங்களும் நல்லா பறக்கத்தாக்கி வச்சுருக்கான். அதனால அவங்களோட ஆக்குவலையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இவங்க நம்ம குடும்பத்துலேயும் மற்ற நிறைய இடங்கள்லையும் அஜருல் அஸ்வத் நெய் காங்கேயத்தில் நம்ம அப்துல் ரஹ்மான் அல் ஹாஃபில் அப்துல் ரஹ்மான் அவங்க வந்து ப்ராடக்ட் பண்ணுற அந்த நெய் தான் இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதில் டேஸ்ட்டு தனி ரகம் அது. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நம்மளோட நெய்
இல்லை, நீங்கள் எல்லாம் எனக்கு பதிலாக தான் எல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்களே.
ஆ
KAYALPATNAM கலரி கறி ஸ்பெஷல் சொன்னீங்களா இல்லையா?
காயல் பண்ண கலரிக்கறி இதுதான் ஸ்பெஷலு. இப்போ வந்து நெய்ச்சோறு, மாங்காய் கறி,
மாங்காய் கறி, KAYALPATNAM கலரி கறி.
காயல் பண்ண கலரிக்கறி. இப்போ தான் இப்போ நெய் விட ஆரம்பிக்குது. இது அப்படியே ஃபுல்லாக நெய் ஆயிரும்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவில் மாமா சொன்ன மாதிரி இந்த விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். கலரிக்கறியோட ஸ்பெஷாலிட்டியை நெய், தேங்காய் எண்ணெய்லாம் தாராளமாக போட்டு மணக்க மணக்க சமைக்கிறது தான். இந்த கலரிக்கறி மாமா சொன்ன மாதிரி நம்ம ஓன் பிராண்ட் ஹைச்சேஜி நெய்யை வச்சு தான் சமைச்சிருக்கோம். காங்கேயத்தில் என்னோட ஹஸ்பண்ட் தான் இதை ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து காயல்பட்டினத்துக்கு எடுத்து இந்த மாதிரி half litre 1 litre jar supply பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது போக வீட்டில் வேறு ஏதாவது விசேஷங்கள், கல்யாண ஆர்டர்ஸ், ரமலான் டைமில் நோன்பு கஞ்சி எல்லாம் போடுவாங்க இல்லையா, அது கூட நிறைய பள்ளிவாசலுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நிறைய ஹோட்டல்ஸ்க்கும் சப்ளை ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி டின்லேயே அதுக்கெல்லாம் கொடுத்துருவோம். ஸோ என்னுடைய பேஜில் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி வீடியோவோட உங்களுக்கு நான் வந்து எங்கள் ப்ராடக்ட்டை ப்ரோமோட் பண்ணியிருக்கேன். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ உங்கள் வீட்டு தேவைக்கு விசேஷங்களுக்கு இந்த மாதிரி நெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. சரி வாங்க, அப்படியே நம்ம இப்போ வந்து vlog-அ கண்டினியூ பண்ணிடலாம்.
ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகுது.
பௌத்தி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஸோ சாப்பாடு பவுர கிளம்பியாச்சு. இதுக்கு பேர் தான் பௌத்தின்னு சொல்லுவோம். அதோட மீனிங் பகிர்ந்து சாப்பிடுதல் அப்படிங்கிற மாதிரி வரும். சொந்த பந்தங்கள், அவங்களுக்கு வேண்டியப்பட்ட ஆட்கள், ஏழைகளுக்கு ஒரு பங்கு அப்படின்னு தனியாக எல்லாமே வந்து கரெக்டாக அவங்க வீட்டுக்கே போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ எங்கள் ஊரில் எந்த ஃபங்க்ஷனாலும் ஒவ்வொரு வீட்லேயும் இப்படி தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப செய்கிற விஷயம்தான்.
நடக்கும்போது எண்ணிக்கிறோம்.
அதான் சிராஜ்.
இது என்னோட இன்னொரு தாய் மாமா, இன்னொரு பாசக்கார தாய் மாமா.
ஆ போருங்க போருங்க.
இப்போ இது வந்து பௌத்திக்கு போதோ
ஆமாம்
வந்து சுட சுட நெய்ச்சோரா?
ஆமாம், நெய்ச்சோறு, மாங்காய் கறி, அப்புறம்
நெய்ச்சோறு, மாங்காய் கறி.
மாஷா அல்லா, எங்கள் ஒரு ஸ்பெஷல் நெய்ச்சோறு, மாங்காய் கறி, அதாவது கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு, இது ரெண்டுமே இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்காக கிளம்பிட்டு இருக்குது. இது அப்படியே நேராக போய் ஃபங்க்ஷன் எந்த வீட்டில் நடக்குதோ அங்கே இறக்கிடுவாங்க. அங்கேருந்து லிஸ்ட்டு பார்த்து ஃபேமிலி ஆட்களே தெருவாரியாக பிரிஞ்சு போய் அழகாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. மாஷா அல்லா, இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
என்னுடைய மூத்த மாமா இவங்க தான், தாய் மாமா. இன்னொரு மாமா இந்த வராங்களே இவங்க தான். இந்த இவங்களுடைய பேரனுக்கு தான் நேமிங் செரிமனி ஃபங்க்ஷன் நடக்குது.
அங்கே போயிட்டு வா.
இன்னொரு தாய் மாமா, பாசக்கார தாய் மாமா அவர்கள், மாரிஃப் மாமாவுடைய தம்பி.
ஏன் என் தம்பி என்னம்மா என்னப்பா என்னம்மா இது தனி மேவா?
துவா செய்யுங்க, எல்லாரும் துவா செய்யுங்க.
தனி மேவனா என்னது? முந்திரி பருப்பும் பாதமும் அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ ஆமாம்
இது வந்து தனி தேங்காய் கிடையாது, முந்திரி பருப்பும் பாதமும்.
ஆமாம், தேங்காய் பாபா சார்
இதை கல்யாண வீட்டுக்கு போடுறோமே அதே மெத்தட் தான் இது. காயல்பட்டினம் கலரி ஸ்பெஷல்.
பார்க்குறதுக்கே செம்ம டெம்டிங்காக நாக்கு ஊறுதில்லை. அங்கே நிற்கும் போதே அவ்வளோ மனமாக இருந்துச்சு. மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எல்லாமே வந்து நல்லபடியாக ரெடி ஆகிடுச்சு. கலரிக்கறியோட இன்னொரு ஸ்பெஷலாக இந்த கேஷ்யூ பாதாம் பேஸ்ட்டு தான். அதை விட்ட பிறகு அப்படியே நெய் தனியாக மேலே வர ஆரம்பிச்சிடும். பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ ஆயிலாக இதோடையாக பேக் பண்ணுவாங்கங்கிற மாதிரி இருக்கும். பட் இதை ஆயிலாக அப்படியே செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சிருவாங்க.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். காயல்பட்டினம் கலரி கறி ரெடி.
நம்ம எத்தனை கிலோ, 7 கிலோ ஊற்றுனாலும் அந்த 7 கிலோ நெய்யை எடுத்துருவோம். அப்படி எடுத்துட்டு நம்ம கறி கப்பு வச்ச பிறகு பாக்கெட்டில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டு.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னங்கிறத சொல்கிறேன். இது வந்து இது சம்பவம் நடந்த மறுநாள் வந்து நான் கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். அது என்னென்னா, என்னுடைய கண்ணப்பா, அதாவது கிராண்ட்பா, அவங்க காலத்தில் எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் பார்த்துருப்பாங்க. பிள்ளைங்களோட சீரு, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வந்திருக்கும் இல்லையா? அந்த டைமில் குடும்பத்துக்கு இந்த மாதிரி செய்கிறதோட ஏழைகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பங்கு போகணுன்னு ஒரு தனி சட்டியோ இல்லை பாதி சட்டி கறியோ ஆக்கி அந்த மாதிரி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்களாம். இது மாதிரி எத்தனையோ பெரியவங்க அந்த காலத்தில் செய்வாங்களாம். மாஷா அல்லா. இப்போ தனியாக ஏழைகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நியத்து வச்சு செய்வோம், அது வேறு. ஃபேமிலியில் ஃபங்க்ஷன் வரப்போ அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? மாஷா அல்லா, இது நமக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்குது.
பிஸ்மி சொல்லி முதல்ல கொடுக்க போகிறோம். துவாச்சி
முதல்ல ஒரு ஒயிட் பார்சல் கொடுத்தீங்களா?
எழுத்து விட்டுரு.
யார் அவோ
வாடகை வீடு நம்ம இங்கே செய்கிறோம்.
ஃபர்ஸ்ட் நாள் அங்கே பக்கத்து வீடு.
ஆமாம், மாட்டி அதான் இந்த பறக்கத்து பொங்கும்.
மாமா சொன்ன மாதிரி என்ன விசேஷம்னாலும் எதுனாலுமே நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்கு முதல் பங்கு இருக்கணும். அதில் தான் அவ்வளோ பரக்கத்து இருக்குது. ஸோ நைபர்ஸ், அண்டை வீட்டோட ஒற்றுமையாக நல்ல பண்போடு இருக்கணுங்கிறதுக்கு எவ்வளோ ஹதீஸ் படிச்சிருப்போம். அதை பற்றி பேச தொடங்கினா இந்த வீடியோவில் சொல்லி முடிக்க இயலாது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.